விளக்கெரியும். ஏ தச்சனான மாட சுவாமி
விளக்கரியுவா மாட சுவாமி
ஐயா பச்சை தண்ணியில் விளக்கெரியும். ஏ பாசமுள்ள மாட சுவாமி
விளக்கரியுவா மாட சுவாமி
அவர் தீர்த்தம் கொண்டு வருகுதையா. அம்மா போடுங்க அம்மா ஒரு குலவ
வருகுதையா ஒரு குலவ
எங்க தெய்வமான மாட சுவாமி
மாட சுவாமி
உமக்கு மத்தியான மதியமாச்ச உமக்கு மதிய ஊச்சி வேலையாச்ச
மதியமாச்சு வேலையாச்சு
உமக்கு நேரம் அது தவறுதையா.
தவறுதையோ
உமக்கு விளையாடும் சமயம் ஐயா. ஏ மன்ன வேணி மாட சுவாமி
சமயமையா மாட சுவாமி
யாதளி வந்தைய போடுதையா. ஏ ஐயா வான மாட சுவாமி
போடுதையா மாட சுவாமி
நிரான பந்தங்கையுமாக
கையுமாக
உனக்கு அறையில் ஒரு சல்லடமா உனக்கு அஞ்சு மணி வல்லையம்மா.
கல்லடம்மா
ஐயா இடுப்பில் ஒரு சல்லடமா உமக்கு ஏழு மணி வல்லையம்மா.
வல்லையம்மா கல்லடம்மா வல்லையம்மா
ஐயா முறுக்கும் மீசம் உண்ட கண்ணா
உண்ட கண்ணா
ஐயா வலது பூர மீசையது
மீசையது
உமக்கு வல்லையம் போல் துடிக்குதையா. உமக்கு இடது பூர மீசையது
துடிக்குதையா மீசையது
உனக்கு ஈட்டி போல துடிக்குதையா. ஏ மன்ன வேணி மாட சுவாமி உனக்கு மத்தியானம் ஆகுதையா.
துடிக்குதையா மாட சுவாமி
உனக்கு மத்தியான மதியமாச்ச உனக்கு மதிய ஊச்சி வேலையாச்ச.
ஆகுதையா மதியமாச்சு வேலையாச்சு
எங்க பெரிய சுவாமி வாசலில
வாசலில
உனக்கு தண்ணியில விளக்கெரியும். உனக்கு சமயம் ஏது ஆகுதப்பா.
விளக்கறியோ ஆகுதப்பா
உனக்கு சம்மதித்த நேரம் ஐயா
நேரம் ஐயா
உனக்கு வெகு நேரம் ஆகுதையா. ஏ மாசுக்கேடாதலை அழகன்
ஆகுதையா தலையழகா
ஏ மனிதம் போலே உடல் அழகன்
உடல் அழகா
ஏ மன்ன வேணி மாட சுவாமி
மாட சுவாமி
உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு
கால்களுக்கு
எரிக்கலம்பு சல்லடமா உனக்கு பின்னி வைக்கும் கால்களுக்கு உனக்கு பிச்சு பூவா சல்லடமா உனக்கு உச்சியில குல்லாவா உனக்கு உல்லாச கால்நடையா உனக்கு தலையில் ஒரு குல்லாவா உனக்கு தாமர பூமணி அழகா.
கல்லடம்மா கால்களுக்கு கல்லடம்மா காலடையா உள்ளாவா மணியழகா
அம்மா போடுங்க அம்மா ஒரு கோலவ
ஒரு குலவ
உமக்கு நேரம் அது தவறுதையா, உமக்கு நேரம் அது தவறுதையா.
தவறுதையா
உனக்கு தண்ணீல விளக்கெரிய உமக்கு சமயம் அது ஆகுதையா.
தவறுதையா விளக்கறிய
ஏ துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஏ தூய தெய்வமாட சுவாமி
ஆகுதையா விழுந்தவர்தான் மாட சுவாமி
ஆதாளி பந்தய போடுதையா. ஏ ஆங்கார சொருவத்தில
ஓடுதையா சொருவத்தில
உனக்கு சல்லடமாங்குள்ளாவா
உள்ள ஆவா
தாமர புமணி அழகா
தனி அழகா
உனக்கு இடுப்பில் ஒரு சல்லடமா உமக்கு ஏழு மணி வல்லையம்மா.
நல்லடமா
மாலையாவா
ஏ ஐயாவே மாடசாமி உமக்கு மத்தியான ஆகுதுபாரம் உமக்கு நேரம் அது தவறுதையா.
சாமி ஆகுதுப்பா அவளுதையா
ஐயா வான மாட சுவாமி ஏ போடுங்கம்மா ஒரு கோலவ
மாடசாமி ஒரு உழவ
ஏ பொன்னான மணி குலவ ஏ துள்ளி துள்ளி விழுந்தவர் தான் ஏ ஐயா சொல்லுட்டி மாட சுவாமி நேரம் அது ஆகுதப்பா நேரம் அது தவறுதையா.
மணிக்குழவ விழுந்தவர்தான் மாடசாமி ஆடுதையா
ஏ துள்ளி துள்ளி ஏ விழுந்தவர் தான் ஏ ஐயா சொல்லுட்டி மாட சுவாமி ஆனப்பந்தம் ஏ கையுமாக மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில உனக்கு செல்லடமா செல்லடமாங்குள்ளாவா ஏ குள்ளாவா ஏ தாமரப்பு தாமரப்பு மணி அழகா
ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமோ போ ஆமா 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 உள்ளாவா ஆமா ஆமா தாமரப்பு மணி அழகோ
சல்லடமா சல்லடமா குல்லாவா
ஆமோ ஆமா
தாமரக்கா தாமரக்கா மணி அழகா
துடிக்கிறதும் முண்ட கண்ண உருட்டுறதும் என் அறையில் ஒரு சல்லடமா ஏ காங்கு கச்ச ஏ சல்லடமா ஏ கையருவா வல்லையம்மா உனக்கு ஒட்டு கச்ச ஒட்டு கச்ச சல்லடமா ஏ சல்லடமா ஏ ஒரு தெரியா ஒரு தெரியா வல்லையம்மா.
ஆமா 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 ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமா கல்லணமோ ஆமோ ஆமா ஒரு தரியா வல்லையமோ
ஒட்டுக்கச்ச ஒட்டுக்கச்ச சல்லடமா சல்லடமா
ஆமா கல்லணமோ
ஏ ஆ.
அப்போ வாரும் ஐயா வாரும் ஐயா மாட சுவாமி நேரம் அது ஆகுதையா வெகு நேரம் தவறுதையா மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில தாளூகா வனமதியில தர்க்க மூடி ராசனாக ஆதியில ஆதியில தர்க்கராசன் தர்க்கராசன் பாதியில பாதியில
ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமா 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 ஆமோ ஆமா பாதியில தலைவன் சாமி
பாதியில பாதியில தர்க்கராச தர்க்கராச பாதியில பாதியில அளவ மாடசாமி.
ஆமோ ஆமோ
நீ அக்கினியில் அக்கினியில் பிறந்த தெய்வம் அக்கினி மாட சுவாமி என்றும் ஆண்ட வேணும் பேர் கொடுக்க உயர்ந்த தெய்வம் மாட சுவாமி பூனை போல பதுங்குவாராம், பூனை போல பூனை போல பதுங்குவாராம் மாட சுவாமி.
ஆமு ஆமா ஆமு ஆமா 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 ஆமு ஆமா ஆமா ஆமு ஆமா போல பாயுவாரு.
புலி போல புலி போல
பூனை போல பூனை போல பறந்து வாரா பறந்து வாரா
ஆமு ஆமா
அவன் பாடக்கூடாதுன்னு
புலி போல புலி போல மாடசாமி.
அவன் பாடக்கூடாதுன்னு அவன்கிட்ட கேளு. அப்போ ஐயாவான ஐயாவான மாட சுவாமி அதிகார தெய்வமாக நீ ஆயிரத்தெட்டு மாடனுக்கும்
ஆமா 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 ஆ மாடனுக்கும்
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 அப்படியாக ஆதியிலே தர்க்கராஜன் என்றும்
ஆமா
அமையோ
ஆண்டவனாய கடவுள் வேர்வை தாங்க முடியாம
ஆமா
ஆமா
வேர்வையில பிறந்த மகனுக்கு
ஆமா
ஆமா
வீரனான வேர்வபுத்திரன் என்று பேர் கொடுத்து
கொடுத்து
அமையா அம்மா ஆமோ
வீரனான வேர்வபுத்திரன் ஏ அங்கத்திலே பிறந்தவளாம்
பிறந்தவளா ஆ பிறந்தவளா மேஸ்வரி அம்மா
பிறந்தவளாம் ஏ அங்காள பரமேஸ்வரி அம்மா.
அங்கத்தில பிறந்தவளா
ஆ பிறந்தவளோ
அங்காள பரமேஸ்வரியாயே.
அப்போ அங்காள பரமேஸ்வரி என்றோ
மகா பேசரி அல்லா
அம்மை பார்வதிக்கு பேர் கொடுத்தார்.
ஆ பேர் கொடுத்தா
ஆதிமூல கணபதிக்கு
யா கணபதிக்கு
ஆணை தலையை கொண்டு வந்து குட்டியான தலையை கொண்டு வந்து பொருத்தியதாலே உனக்கு ஆணை முகத்தான்
ஆமா
ஏ
கணபதியும்
யா கணபதியா
கணபதியோ
கணபதியும் என்று பேர் கொடுத்தாரே இறைய வேணும்.
கணபதியா பயிர்வனோ
ஆனை முகத்தான் கணபதியோ பெயர் கொடுத்தா.
ஆ கணபதியோ
அப்போ வருகுதையா ஒரு முகமா எங்க தெய்வ நல்ல கூட்டமெல்லாம் ஏ ஆன பந்தம் கையுமாக
அம்மா ஒரு முகமா எல்லா கூட்டமெல்லாம் அக கையோமாக கையோமாக வருவதையோ
ஏ கையுமாக ஏ அதிகார தெய்வமெல்லாம் வருகுதையோ.
கையுமாக
கையோமாக
அதிகார தெய்வமெல்லாம் வருகுதையா.
அப்பா முறுக்கு மீசம் முண்ட கண்ணா முறுக்கு மீசம் முண்ட கண்ணா முண்ட கண்ணும் கொண்ட கட்டும் மன்னவேணி மாடசுவாம் வலது போற சுங்கலில உனக்கு வாயுதேவ அச்சரமா
ஆமே இல்லை அமோ
சுங்கரில ஆறு ஏ வாயுதேவ அச்சரமாயே.
ஐயா இடது போற சுங்கலில ஏ தெய்வமான மாடசுவாமி உனக்கு யமனோட அச்சரமா.
இல்லை அமே ராமோ
முன்புறத்து சுங்கலில மோகினியாச்சரமோ.
இல்லை அம்மோ
பின்புறத்து சுங்கலில பிரம்மதேவ அச்சரமோ.
இல்லை அம்மோ
கச்ச வரிஞ்சி கட்டி கச்ச வரிஞ்சி கட்டி அவ கருங்கச்ச சுங்கலிட்டு
எட்டே எட்டே அடிட்டாவோ
கச்ச நல்ல வருந்து கட்டி வருந்து கட்டி துண்டிலிட்டாயே.
ஏ ஒட்டு கச்ச சல்லடமா.
அம்மோ
ஏ ஒரு தெரியா வல்லையம்மா.
அம்மா
ஏ உயர்ந்த தெய்வமாட சுவாமி என்னாச்சோ ஏதாச்சோ மத்தியானம் ஆகுதையா மதியம் அது தவறுதையோ.
ஆமே ஆச்சோ ஐயா ஐயோ
வேலையோ அடந்தானே
மாடனுக்கும் மாடனா மாடனுக்கும் மாடனா
மாடந்தானே
பிறந்தது ஒரு தெய்வம் எல்லாம்.
மாடனுக்கு மாடந்தானே மாடனுக்கு மாடந்தானே.
ஐயா ஆதாளி வந்தைய போடுதையா.
போடுதையா
ஐயா துள்ளுட்டி மாட சுவாமி அம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ
மாட சுவாமி ஒரு கொலவா
எங்க மாட சுவாமி வாராரென்று அவக்கு பொன்னான மணிக்கொலவ
வாரா ரெண்டு மணிக்கொலவா
ஏ தண்ணீல விளக்கெரியும்.
விளக்கரையோ.